Nilgiri மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் J S S உயர்கல்வி ஆராய்ச்சி கல்விக் கழகம் சார்பாக கல்லூரியின் என்சிசி மாணவிகள் சார்பாக பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவது குறித்தும் சாலை விதிமுறைகள் பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தெரு நாடகம் மூலம் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex, Upper Bazaar, Ooty.
என்னடா இது, எவனுக்கே வந்த சோதனையா? குழியில் சாலையோ இல்லை சாலையில் குழியோ? மேல் பழி பழி போதா போடாதீர்கள். நாம் இது அனைவரும் நாம் நமக்கு வைத்துக் கொள்ளும் சதி என்று நீங்க எப்போது உணர்கின்றீர்களோ அப்போதுதான் இந்த சாலை விபத்துக்களை தடுக்க முடியும். காத்திருப்போம். இன்னைக்கு எவ்வளவு பேர் வருவாங்களோ, யாரெல்லாம் என்கிட்ட சிக்க போறாங்களோ. உங்களுக்காக இல்லாவிட்டாலும் உங்கள் வீட்டில் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் உங்கள் உறவுகளுக்காகவாவது சாலை விதிமுறைகளை பின்பற்றி ஒரு பாதுகாப்பான பாதுகாப்பான பயணத்தை தொடர்வோம் என்று நாம் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம்.
முறையான பயணம், முறையான இயக்கம், முத்தான பயணம்.
முறையான இயக்கம், முத்தான பயணம்.
போதையில் பயணம், பாதையில் மரணம்.
போதையில் பயணம், பாதையில் மரணம். தோறும் தலைக்கவசமே எவனே நெருங்கினாலும் விரட்டிடுமே.
சேமிக்க நினைத்தது சில நொடிகள், சேதமடைந்தது பல உயிர்கள்.
சேமிக்க நினைத்தது சில நொடிகள், சேதமடைந்தது பல உயிர்கள்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.